அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ரப்பு. ரப்பு எனும் சொல் ஜாக்கிரதையானவன், பேணுகிறவன், காப்பாற்றுகிறவன், வளர்க்கிறவன், வலிமையூட்டுகிறவன் எனவெல்லாம் பொருளுண்டு. எனவே சிருஷ்டியை உண்டு பண்ணி அதனை வளர்த்து பாதுகாத்து அதனதன் இயற்கை தன்மைக்கேற்ப வலுப்படுத்தி சீர்படுத்துபவனாதலால் இவ்வழகான ரப்பு எனும் சொல் அவனுக்கு பெயராக அமைந்துள்ளது மிக பொருத்தமே. இதே குறிப்பில் மலிக், மாலிக் என்பவைகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கருத்தை கவனிக்க. ஆங்கிலத்தில் காட், டயட்டி, லார்டு, மாஸ்டர் முதலான கருத்துகளையுடையது. அரபியில் எர்இ, என்மி, யக்வி, யுதுஇமு முதலான கருத்துக்களை கொண்டது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅ தஃப்சீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.